ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். வேதத்துல ஒரு வசனத்தை வாசிக்கலாம். யோவான் எழுதின புஸ்தகம் 14வது அதிகாரம் 21வது வசனத்தை வாசிக்கும் போது, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரமாய் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக இன்று வேதத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் இந்த நாளில் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், ஒருவேளை சமாதானம் இல்லாமல் சோர்ந்து போய் கவலையோடு கஷ்டத்தோடு பிரச்சனைகளோடு பாடுகளோடு இருக்கிறீர்களா? என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். ஒருவேளை உலகம் சில விஷயங்களில சமாதானத்தை கொடுக்கலாம், சந்தோஷத்தை கொடுக்கலாம், சில மணி நேர சந்தோஷமா இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உலகம் கொடுக்கிற பிரகாரமா என்னுடைய சமாதானம் இருக்காது, நான் என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு தருகிறேன் என்று சொல்லுகிறார். அவர் சமாதான பிரபு என்று பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அவர் சமாதானத்தை நதியை போல் ஊற்றுகிறார் என்று பார்க்கிறோம். இந்த நாளில கவலையோடு கூட இருக்கிறீங்களா? ஆண்டவரை அண்டிக் கொள்ளுங்கள். அவர் சொல்லுகிறார், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு தருகிறேன். இந்த காரியம் எப்படி நடக்கும் என்று சமாதானம் இல்லாமல் சோர்ந்து போய் பிரச்சனைகளோடு பாடுகளோடு இருக்கிற உங்களை பார்த்து சொல்லுகிறார், உலகம் கொடுக்கிற பிரகாரம் என்னுடைய சமாதானம் இல்லை, என்னுடைய சமாதானம் நிரந்தரமான சமாதானம், நான் சமாதான பிரபு என்று சொல்லுகிறார். அவர் நமக்கு பலன் தருகிறார், சமாதானம் தருகிறார். நீங்க அவரை அண்டிக் கொள்ளுங்கள், நிச்சயமாய் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடக்கூட செபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளில செபிக்கிறோம் அப்பா, சமாதானம் இல்லாமல் சோர்ந்து போய் கவலையோடு கஷ்டத்தோடு இருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உலகம் கொடுக்கிற பிரகாரமாய் நீங்க எங்களுக்கு சமாதானத்தை தருவதில்லை ஆண்டவரே. உம்முடைய சமாதானம் நிரந்தர சமாதானம் அப்பா. சமாதானம் இல்லாமல் இருக்கிற ஒவ்வொருவர் அந்த நாளில நீங்க தொடுங்க ஆண்டவரே. ஒவ்வொருவரை நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. நிரந்தரமான சமாதானத்தை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் அப்பா. நீங்க அப்படி செய்ய போகிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.